சொன்ன சொல்லை கேட்காவிடினும் சொக்க தங்கம்தான் என் மகள். சேட்டைகள் நிறைய செய்திடினும் செதுக்கிய சிலைதான் என் மகள். கடுப்பு மிக ஏற்றினாலும் கடவுளின் வரம்தான் என் மகள். கோபம் மெல்ல மூட்டினாலும் கொஞ்சும் நிலவுதான் என் மகள். அடம்பிடித்து அழுதாலுமே அழகு தேவதைதான் என் மகள். மதகு திறந்த வெள்ளம் போல மகிழ்ச்சியை எனக்கு தருபவள். மந்தார இதழில் புன்னகை தாங்கி மலர் கொத்தாகவே வருபவள். மதகு திறந்த வெள்ளம் போல மகிழ்ச்சியை எனக்கு தருபவள். மந்தார இதழில் புன்னகை தாங்கி மலர் கொத்தாகவே வருபவள். வரிகளால் கூற முடியாது மகளே வாஞ்சையான உன் பந்தமே. வாழும் நாட்கள் எல்லாம் நீதான் எனக்கு முத்தான முதல் சொந்தமே. வரிகளால் கூற முடியாது மகளே வாஞ்சையான உன் பந்தமே. வாழும் நாட்கள் எல்லாம் நீதான் எனக்கு முத்தான முதல் சொந்தமே. உடல் மனதில் ஆரோக்கியம் நிரம்பி உலகில் நீ வாழ்க பல்லாண்டு. அப்பாவின் அன்பான பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.